நமது எண்ணங்களை சரியாக கையாளவில்லை என்றால் அது நமது வாழ்க்கையையே பாதிக்கும் என்பதை இக்கதை உணர்த்துகிறது. ஒரு காலத்தில் ஒரு கிராமத்திலிருந்து வெகு தொலைவில் அமைதியான காட்டுப்பகுதியில் ஒரு ஞானமும் கருணையும் நிறைந்த துறவி வாழ்ந்து வந்தார். அவர் உலக இன்பங்களை துறந்து ஒரு சிறிய குகையில் அமைதியாக வாழ்ந்து தியானத்திலும் தேவைப்படுபவர்களுக்கு உதவுவதிலும் தனது நாட்களை கழித்தார். ஒரு மாலை நேரத்தில் தனது குகையின் வாசலில் அமர்ந்திருந்த போது ஒரு சின்னஞ்சிறு எலி ஒரு காகத்தின் வாயிலிருந்து தவறி அவர் அருகில் விழுந்தது. அந்த எலிக்கு காயம் ஏற்பட்டிருந்தது. பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தது. துறவி மெதுவாக அதை எடுத்து தனது குகைக்குள் கொண்டு வந்து சில தானியங்களை உண்ணக் கொடுத்தார். அன்று முதல் அந்த எலி துறவியுடன் குகையில் வாழத் தொடங்கியது. மெதுவாக அந்த சின்னஞ்சிறு எலி கொழு கொழுவென்று ஆரோக்கியமாக வளர்ந்தது. ஒரு நாள் காட்டில் இருந்து வந்த ஒரு பூனை கொழுத்த எலியை கண்டதும் அதை துரத்தத் தொடங்கியது. பயந்து போன எலி துறவியின் அங்கிக்கு பின்னால் ஒளிந்தது. என்னை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சியது. துறவி பூனையை துரத்தினார். ஆனால் எலியின் கண்களில் இருந்த பயத்தை பார்த்ததும் அவருக்கு ஆழ்ந்த இரக்கம் ஏற்பட்டது. இந்த பூனை மீண்டும் வந்து இதை தாக்கும், நான் எப்போதும் காக்க முடியாது என்று நினைத்தார். எனவே தனது ஆன்மீக சக்திகளை பயன்படுத்தி எலியை ஒரு பூனையாக மாற்றினார். இப்பொழுது அந்த எலி பூனைக்கு பயப்பட வேண்டியதில்லை. பூனையாக மாறிய எலி காட்டில் மகிழ்ச்சியோடு சுற்றித் திரிந்தது. அதனுடைய வாழ்க்கை நன்றாக போக ஆரம்பித்தது. ஒரு நாள் ஒரு காட்டு நாய் அந்த பூனையை பார்த்து துரத்தத் தொடங்கியது. மீண்டும் பூனை துறவியிடம் ஓடி வந்து காப்பாற்றும்படி கெஞ்சியது. துறவி பூனையை ஒரு நாயாக மாற்றினார். இப்போது நாயாக மாறிய பிறகு அது மீண்டும் பயமின்றி காட்டில் சுற்றியது. ஆனால் அது சில நாட்கள்தான். ஒரு நாள் ஒரு புலி அந்த நாயை துரத்தத் தொடங்கி மீண்டும் பயந்த அந்த நாய் குகைக்கு வந்து கெஞ்சியது. இப்பொழுது துறவி நாயை ஒரு வலிமையான புலியாக மாற்றினார். இப்போது அது காட்டின் ராஜாவாக இருந்தது. ஒரு நாள் ஒரு வேட்டைக்காரன் திடீரென தோன்றி புலியை துப்பாக்கியால் சுட்டான். பயந்து போன புலி குகைக்கு வந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று அழுதது. மனமுருகிய துறவி அதை ஒரு மனிதனாக மாற்றினார். இப்போது மனிதனாக மாறிய எலி மிகுந்த மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கியது. காலம் செல்ல செல்ல அவன் திருமணத்திற்கும் அமைதியான வாழ்க்கைக்கும் திட்டமிட்டான்.
ஒரு நாள் அவனுக்குள் ஒரு எண்ணம் தோன்றி, நான் ஒரு எலி என்பதை துறவி யாரிடமாவது சொன்னால் என்ன செய்வது என்ற பயம் அவனை ஆட்டி படைத்தது. அந்த பயம் ஒரு கொடூர யோசனையாக மாறியது. துறவியை கொன்றுவிட்டால் இந்த ரகசியம் வெளிப்படாது என்பதுதான். அவன் கத்தியை எடுத்துக்கொண்டு குகைக்கு சென்றான். ஆனால் ஞானமிக்க துறவி அவனது எண்ணங்களை புரிந்து கொண்டார். அவன் தாக்குவதற்கு முன்பே துறவி மந்திரத்தை உச்சரித்து அவனை மீண்டும் ஒரு சின்னஞ்சிறு எலியாக மாற்றினார். பயந்த அந்த எலி கீச்சிட்டு ஓடிவிட்டது. மீண்டும் திரும்பி வரவில்லை. அன்பர்களே, இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான உண்மையை சொல்கிறது. நமது எண்ணங்களை நாமே கட்டுப்படுத்தவில்லை என்றால் அவை நம்மையே கட்டுப்படுத்த தொடங்கும். அந்த எலிக்கு எல்லாம் கிடைத்தது: பலம், மரியாதை, மனித வாழ்க்கை. ஆனால் ஒரே ஒரு கெட்ட எண்ணம் அதை முற்றிலும் வீழ்த்தியது. நம் வாழ்க்கையிலும் இதே நிலைதான். பொறாமை, பயம், கோபம் போன்ற எண்ணங்கள் நம் மனதை பிடித்துவிட்டால் அது முடிவுகளை உருவாக்கும். அது மட்டுமின்றி நம் எதிர்காலத்தை அழிக்கும். உங்கள் மனதை நீங்கள் ஆள முடிந்தால் உங்கள் எதிர்காலத்தையும் உருவாக்க முடியும். அதுவே நீங்கள் அதனை புறக்கணித்தால் ஒரே ஒரு எண்ணம் நீங்கள் கட்டிய அனைத்தையும் அழிக்கக்கூடும். நீங்கள் சொல்லுங்கள் நண்பர்களே, உங்கள் அன்றாட வாழ்க்கையில் உங்களுக்கு எழும் எண்ணங்களை நீங்கள் கவனித்ததுண்டா? அப்படி கவனித்திருந்தால் உங்களுக்கு ஏற்பட்ட மாற்றங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள் என்று கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிவப்பு பொத்தானை அழுத்தி உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். இது உங்கள் ஞான உலகம்.